om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த முருகப்பெருமான் இந்த கோலத்துல உன்னை பார்க்க வந்தேனா நிச்சயமா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. மிகப்பெரிய ஆபத்து உன்னை நெருங்கி வரும் இந்த வேளையில நானும் என் வேலும் மயிலும் சேர்ந்து உன்னை காப்பாத்தி கரை சேர்க்கறதுக்காக தான் அவசர அவசரமா ஓடி வந்து உன்னை நிற்க சொன்னேன். நீ யாரை எந்த தூரத்துல வைக்கணும்னு தெரிஞ்சுக்காம எல்லாரையுமே ஒரே மாதிரி பார்த்த, எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பேசுன. அதனால தான் இப்போது ஏமாளிகள் வரிசையில நீயும் சேர்ந்து போய் துரோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டுட்ட. நீ அறியாமலேயே உன்னை ஒரு சிலர் ஏமாத்தி துரோகம் செஞ்சு உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது கூடிய சீக்கிரம் யார் என்பதை உனக்கு காட்டுவேன் என் செல்வமே. உன்னுடைய அன்பை அலட்சியமாக நினைச்ச அந்த மனிதர்களையும், நீ யார் நல்லவங்க நம்பிக்கை வச்சியோ அவங்க உன்னை ஏமாத்தினதையும் நீ உணர்வதற்கான நேரம் வந்துடுச்சு. இதுக்கு மேலையும் நீ தோத்து போயிடக்கூடாது, கீழே விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் அவசர அவசரமாக உன்னை காப்பாத்துறதுக்காக ஓடி வந்தேன். யாரெல்லாம் உன்னை சதி செய்து திட்டியில சாய்ச்ச நினைச்சாங்களோ அவங்க கண்ணு முன்னாலேயே உன்னை உயரத்துல உட்கார வைக்க போறேன். மனசுல எந்த கள்ளங்கபடமும் இல்லாத உன்னை ஏமாத்தி இன்னொருத்தன் ஜெயிச்சிடலாம்னு நினைச்சானா அதை நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் என் செல்வமே. அவர்கள் கொடுத்த காயங்களும் வலிகளும் உன்னை நெருங்காம என்னுடைய வேல் உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருந்துகிட்டு இருக்கு. ஒண்ணு இதான் நல்ல ஏதாவது காரியம் ஆகுமா ஆகாதான்றதை மட்டும்தான் பார்த்தாங்க. இனிமேலாவது தூரம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்காத, எல்லாரையும் ஒரே மாதிரி நம்பாத. எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் சில விஷயங்களை நீயே போய் முன்னெடுத்து செய்ய பழகு. சில முயற்சிகள் கடினமானதாக இருந்தாலும் அதை நீ செஞ்சா மட்டும்தான் அது உனக்கு நன்மையில் முடியும் என்பதை மறவாதே. அவங்கள வச்சு செய்யலாம் இவங்கள வச்சு செய்யலான்னு எந்த முக்கியமான விஷயத்திலும் யாரையுமே உட்படுத்தாதே என் செல்வமே. உனக்கான காரியம், உனக்கான செயல், உன் வாழ்க்கை சம்பந்தப்பட்டதுன்னா நீயே அதில் களமிறங்கி வேலை செய்ய பழகு. உன் அன்புக்கு உரியவர்களை நீ இழந்துடக்கூடாதுன்னு தான் உனக்கான நல்லவர்களையும் உன் அன்புக்கு உரிய உண்மையானவர்களையும் உன் வாழ்க்கையில உன் கைகளில் ஒப்படைக்கிறதுக்காக உனக்கான வாழ்க்கையில் கெடுதல் செய்யக்கூடிய தீயவர்களை உன் வாழ்விலிருந்து விலக்குவதற்காக அவசர அவசரமா உன் அப்பன் உன்னை தேடி வந்தேன். சில தவறுகள் அவங்க யாருன்றதை உனக்கு சொல்லி காட்டும். சில தவறுகள் நீ யாராக இருக்க வேண்டும் என்பதையும் சொல்லிவிடும். இனிமேலாவது நீ எல்லார்கிட்டையும் எப்படி நடந்துக்கணும், கவனமாக பேசணும், எல்லாரையும் முழுசா நம்பிடக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் அதற்கு பின்னால் என்ன காரணத்துக்காக அவங்க சொல்றாங்கன்றதையும் யோசிக்கணுன்ற அந்த உண்மையை புரிந்து நடந்து கொள் என் செல்வமே.
நீ புரிஞ்சு வச்சிருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் நீ அறியாத ஒரு மனிதன் இருக்கிறான். ஆனால் இதை புரியாம இவங்க நல்லவங்க, இவங்க எப்பவுமே அன்பா பாசமா பேசுறாங்க, சிரிச்சு பேசுறாங்கன்னு மனிதனை முழுமையாக நம்புனினா அவங்க போட்டிருக்க முகமூடி உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். எல்லா மனிதருடைய முகமூடியையும் கிழிச்சாதானே அவனுக்கு இருக்கிற இன்னொரு முகம் உனக்கு தெரியும். உண்மையிலேயே அவங்க உனக்கு ஏத்தாற் போல பேசி, உனக்கு பிடிச்சதை உனக்கு எப்படி பேசுனா பிடிக்குமோ அது போல பேசி, நீ நினைக்கிறது தான் அவங்களுன்ற மாதிரி சொல்லி உன்னை போல தான் அவங்களுக்கும் எல்லாமே குணமும் நலனும் இருக்குதுன்றது போல காட்டிக்கிட்டாங்களே தவிர உண்மை என்னன்னா அவங்களுக்கு ஒரு காரியம் உன் மூலமாக நடக்க வேண்டியிருக்கு. அதனால தான் உனக்கு பிடிச்சதையெல்லாம் அவங்களுக்கு பிடிக்குன்ற மாதிரி சொல்லி நீ செய்கிறது தான் சரிங்கிற மாதிரி உன்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஆட்களிடம் இனிமேலாவது கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளேன் செல்வமே. மாற்றம் வரும், எல்லாமே சரியாகுன்ற நம்பிக்கையில நீயும் நாட்களை நகர்த்தி கொண்டு வந்தாலும் நாட்கள் தான் போகுதே தவிர நல்லது எதுவுமே நடக்கலைன்றது தானே உன்னுடைய வருத்தம். கூடிய சீக்கிரம் என்னுடைய இந்த அறிவுரையை கேட்ட உன் வாழ்க்கையில சந்தோஷமான பல அனுபவங்கள் கிடைக்க போகுது. இத்தனை நாளாக கஷ்டப்பட்டனே, இப்போது யார் உனக்கு நம்பிக்கை நட்சத்திரமா இருக்காங்க, யார் உனக்கு நம்பிக்கை துரோகியா மாத்திடுறாங்கன்றத புரியறதுக்கான நேரம் வந்துடுச்சு. நீ நிராகரிக்கப்படும் இடத்தில் அல்லது உன் மேல நம்பிக்கை இல்லாமே உன்கிட்ட பழகக்கூடிய மனிதர்களிடத்திலிருந்து நீ விலகி போயிடு. உன்னுடைய அருமை பெருமையையும் நான் அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நாள் எடுத்து கொடுப்பேன். நீ வருந்தும் போது உனக்கு கிடைக்காத ஆறுதலும், நீ பிரிந்து தேடி போயும் கூட கிடைக்காத அன்பும், நீ ஏங்கும் போது உனக்கு வந்து கொடுக்காத விஷயமும், மனம் விட்டு பேசுறதுக்கு உனக்கு நேரம் ஒதுக்காத உறவும், நீ மனசு வெறுத்து போய் வாழ்க்கையை நொந்து போய் வாழும்போது எத்தனை முறை கிடைச்சாலும் பயனற்றது தானே. வருத்தத்தில் நீ இருக்கன்னு தெரியும் போதே அவங்க வந்து உனக்கு ஆறுதல் சொல்லியிருக்கணும். நீ கவலைப்படுறன்னு தெரியும் போதே அவங்க உனக்காக வந்து ஏதாவது நல்ல விஷயமா பேசியிருக்கணும். ஆனால் இது எதுவுமே தெரியாம, இது எதுவுமே செய்யாமல், எதுவுமே தெரியான்றது தெரியாதுங்கிறது போல காட்டிக்கொள்ளக்கூடிய மனிதர்களை நான் என்னவென்று சொல்லுவேன்? உன் வீட்டில் 1000 பிரச்சனைகள் இருந்த போதும் கூட யாராவது உன்னை தேடி வரும்போது சிரிச்சுக்கிட்டே அவங்கள நல்லா வரவேற்கிற. உன் எதிரியாகவே இருந்தாலும் அவர்களை எடுத்தெறிந்து பேசாம இன்முகத்தோடு அவர்களை உபசரிக்கிற உன்னுடைய நல்ல குணம் எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது உனக்கான மதிப்பையும் மரியாதையும் நான் நிச்சயமாக கொடுத்தே தீருவேன். அதை உன் வாழ்க்கையின் மூலமாக கொடுக்கப் போகிறேன் என் செல்வமே. நீ உன் குடும்பத்துக்காக பட்ட கஷ்டமெல்லாம் போதும், இனிமே அதை நான் பார்த்துக்கிறேன். நீ உன் வெற்றி பாதையை நோக்கி செல். உனக்கு என்றும் துணையாக நான் இருப்பேன். ஒரு ஆணுடைய கண்ணீருக்கு வலி அதிகம். ஏன்னா ஒரு ஆண் என்பவன் அவ்வளவு சுலபமாக கண்ணீர் விட மாட்டான். அதையும் தாண்டி அவன் கண்ணீர் வடிக்கிறானா அவன் மனசுல இருக்கக்கூடிய காயத்தின் ஆழம் அதிகம் என்றுதானே அர்த்தம்.
ஆனால் இந்த காலத்தில் ஆண்கள் பெண்கள்னு பாகுபாடு இல்லாமல் எல்லாருமே அன்பை எதிர்பார்த்து ஏங்கக்கூடியவர்களாக மாறிவிட்ட இந்த காலத்தில் எல்லா விஷயங்களுக்குமே கூட அழுகக்கூடிய ஆண்களும் நிறைய பேர் ஆயிட்டாங்க. ஆண்கள் அழுது பார்த்ததில்லைங்கிறது அந்த காலம். இப்போதெல்லாம் ஆண்களும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக, மன அழுத்தம் காரணமாக அழுதுவிடக்கூடியவர்களாக இருக்காங்க. என் அன்பு பிள்ளையே, நீ ராஜாவா இருக்கணும் ராணியா இருக்கணும்னு கூட இல்லை, நீ நிம்மதியாக இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். நீ நிம்மதியாக இருக்கணும்னா யார் ராஜாவா இருந்தா எனக்கு என்னன்ற எண்ணத்தோட இரு. யார் என்ன வேணாலும் செய்யட்டும், என் வாழ்க்கைய நான் நினச்சபடி நிம்மதியாக வாழ்ந்துட்டு போவேன்னு நேர்மையான வாழ்க்கையை வாழ முடிவெடு. காற்றை பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும். அதை தேடி கண்டுபிடிக்கவும் முடியாது. அதே போலதான் பிரச்சனைகள் வந்தால் அதை உணர முடியுமே தவிர பிரச்சனைகளுக்கு காரணம் யாருங்கிறத கண்டுபிடிக்க போனினா குழப்பம் மட்டும்தான் உனக்குள்ள மிஞ்சும். அதனால அது எல்லாத்தையும் சரி செய்கிற பொறுப்பை இந்த முருகப்பெருமான் என்கிட்ட விட்டுடு. உன் வாழ்வில் இருக்கும் குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உன்னை கஷ்டப்படுத்தியவர்களுக்கே கஷ்டத்தை கொடுக்கிற வேலையை நான் பார்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சந்தோஷமாக ஏற்றுக்க கற்றுக்கோ, வாழ்க்கையை அனுபவிக்க கற்றுக்கோ. நிச்சயமாக நீ இனிமையான வாழ்க்கையை வாழுவாய். நேர்மையாக நடந்து அதன் பலனை நீ பெறாத போது தர்மம் தோற்பது போல உனக்கு தெரியலாம். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் சூழ்நிலை மாறும். அப்போது ஆடியவர்கள் ஆட்டமெல்லாம் அடங்கி போகும். தர்மத்தின் கரத்திலிருந்து எவருமே தப்ப முடியாது தானே. உனக்காக நீ கேட்டதையெல்லாம் அள்ளி கொடுக்கறதுக்கான நேரம் வந்துருச்சு. இந்த முருகப்பெருமான் நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள நீ தயாராகு. உன் வாழ்க்கையில வறுமை நீங்கி செல்வம் பெருகும் காலத்தை எட்டி விட்டாய். இனிமே நீ எதுக்காகவும் வருந்தக்கூடாது என் செல்வமே. உன் வாழ்க்கையில இருக்கும் தடைகளையும் பிரச்சனைகளையும் நினைச்சு பயப்படாம எல்லாத்தையும் தகர்த்தெறிந்து வெற்றியை பெறுவதற்கு தயாராகு. உன் கூட இருக்கக்கூடியது ஆறுமுகன் என்பதை மறவாதே. நீ முன்னேறிப்போ. உனக்கு மனச்சோர்வு ஏற்படும் போதெல்லாம் முருகான்னு கூப்பிட்டினா உனக்காக நான் ஓடி வந்து உனக்கு வெற்றியை தருவேன். இத்தனை நாளா நீ நினைச்சது நடக்கலைன்னு நினைச்சுதானே கவலைப்பட்ட? இப்போது கூடிய சீக்கிரமே என் ஆசீர்வாதத்தோட எல்லாத்தையும் நடக்க வேண்டிய நேரத்தில் நடத்தி முடிப்பேன். நீ முயற்சி செஞ்சினா நிச்சயமாக அதற்கு பலன் உண்டு என் பிள்ளையே. உன் வாழ்வில் நடப்பது எதுவுமே எனக்கு தெரியாது, நீ செய்கிறது எதையுமே நான் பார்க்கலன்னு மட்டும் தப்பா நினச்சிக்கிட்டு இருக்காத. உன் வாழ்வில் நடக்கும் நல்லது கெட்டது என எல்லாமே என் அனுமதிப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. கர்மாங்கிற ஒன்று நிச்சயமா இருக்க தான் செய்து. அதன் மூலமாக தானே நீ கஷ்டத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்கிற.
நீ யாருக்கு எதை செஞ்சாலும் அதை அப்படியே இரட்டிப்பாக உனக்கு திரும்ப கொடுப்பேன். எப்போதும் நன்மையவே திரும்ப திரும்ப செஞ்சினா அது 2 மடங்காக உன் வாழ்வில் நல்லதாக நடந்து முடியும். வாழ்க்கையில நல்லது நடக்கணும்னு நீ நினைச்சினா எப்போதுமே நன்மையை செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. உன்னுடைய குணம் புரியாதவர்களும் உன்னை புரிஞ்சுக்காதவங்களும் சீக்கிரமா உன்னை புரிஞ்சுக்குவாங்க. அதுவரையிலும் பொறுமை இழக்காதே என் செல்வமே. கூடிய சீக்கிரமே நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உன் கைகளில் நான் ஒப்படைக்கிறேன். இப்போது உனக்கு யார் கெடுதல் செய்தார்களோ, கேடு செய்து உன்னை அழிக்க நினைக்கிறாங்களோ, அத்தனை பேரையும் அழிக்கக்கூடிய என்னுடைய வேல் உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். தோல்வியை தாண்டி வெற்றியை பெறப்போகிறாய். இனிமே நீ எதுக்கும் பயப்படக்கூடாது. ஏன்னா உன் அப்பன் murugan நானே உன்னை சுற்றி பாதுகாப்பு வெளியா இருக்கேன். அதன் காரணமாக இனிமே நடக்க போறது எல்லாமே உன் வாழ்க்கைக்கான சரியானதாகவும் சந்தோஷத்தை தரக்கூடிய விதத்தில் மட்டுமே இருக்கும். om muruga போற்றி, வெற்றிவேல் முருகா போற்றி.